Hello everyone, welcome to our channel. நம்ம சேனலில் ஆஃப்டர் எ லாங் மந்த்துக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ போடுறேன். ஏன் இத்தனை நாள் வீடியோ போடலை அப்படின்ற ரீசன் கண்டிப்பாக இந்த வீடியோவில் ரிவீல் பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து நான் சொல்லியிருந்தேன், ரீசன் வந்து இருக்குது, ஏன் நான் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு. சம் பர்சனல் ரீசனும் இருக்குது அண்டு சேனல் ரிலேட்டடாகவும் issues இருக்குது. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டு, தென் அப்புறம் செல்ஃப் மோட்டிவேஷன், பூஜை தகவல்கள் பற்றி நிறைய ஆன்மீக தகவல்களுடைய நம்ம சேனல் அருமையாக ஸ்டார்ட் அப் வந்து இருந்துச்சு, இனியும் இருக்கும். நம்ம சேனலில் அன்வான்டான எந்த ஒரு கண்டென்ட்டுமே வந்தது கிடையாது. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இன்னும் உங்களுடைய சப்போர்ட்ஸ் வந்து நம்ம சேனலுக்கு தேவை. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கமெண்ட்டும் லைக்ஸும் எனக்கு இன்னும் மோட்டிவேட்டாக இருக்கும். எந்த மாதிரியான என்னுடைய சேனலை இன்னும் நான் அடுத்த இதுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு தூண்டுதலாகவும் இருக்கும். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இங்கே வந்து மண் வந்து குமிச்சிருந்தாங்க, அதை ஃபுல்லாக நாங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் வந்து மார்னிங் டைம் இப்படி தான் இருக்கும். அரிசி போடுறப்போ அந்த நிறையா கிளி, சம்டைம்ஸ் மயில் கூட வந்து சாப்பிடும். அதை இன்னொரு டைம் நான் கேட்ச் பண்ணுறேன். நம்ம சேனலில் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங் வீடியோவில் ஏதாவது பேக்ரவுண்டில் சினிமா ஒரு சாங்ஸு இல்லை ஏதாவது ஒரு சினி ரிலேட்டடாக ஏதாவது வந்துச்சுன்னா வார்னிங் மெசேஜ் கொடுக்கும். காப்பிரைட்ஸ் கண்டென்ட் வந்து உடனே வந்து அப்லோட் பண்ணும் போதே கொடுத்துரும். பட் ஷார்ட்ஸில் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு அலர்ட்ஸுமே கொடுக்காது. சோனி மியூசிக் வந்துட்டு இந்த மாதிரிக்கே வந்து யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிக்கே இருந்தால் மட்டும் நம்மளுக்கு வந்து சொல்லிடும், அந்த மியூசிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாதுன்னு அப்லோட் பண்ணும் போதே சொல்லிடும். மற்றபடி ஷார்ட்ஸில் ஐ மீன் எப்படின்னா பிகினர்ஸ்க்கு வந்துட்டு எந்த ஒரு அலர்ட் மெசேஜுமே வராது, ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது, நம்ம போட்டுக்கிடலாம். அந்த மாதிரி தான் என்னுடைய நான் வந்து ஆன்மீக கண்டென்ட் வந்து நான் வாய்ஸு சாங்ஸு இந்த மாதிரி எடுத்து நான் அப்லோட்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். எந்த ஒரு வார்னிங்குமே எனக்கு கொடுக்கல. ஆனால் என்னுடைய சேனல் வந்து நம்மளுக்கு வந்து டாஸ்க்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, மானிட்டைஸ் ஆகுறதுக்கு வந்துட்டு நீங்கள் இந்தந்த டாஸ்க்கெல்லாம் இத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கணும், இத்தனை வாட்ச் ஹவர்ஸ் வச்சுருக்கணும், இத்தனை வியூஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே சூப்பராக நான் அந்த டாஸ்க் எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு கரெக்டாக எனக்கு வந்து 8 மந்த் ஆச்சுங்க என்னுடைய டாஸ்க்கை வந்து நான் கிளியர் பண்ணுறதுக்கு. அந்த டாஸ்க்கை கிளியர் பண்ணிவிட்டு மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ண போகிறேன். அந்த சமயத்தில் வந்து எனக்கு நெக்ஸ்ட் டே அப்ளை பண்ணி ஒரு 16 ஹவர்ஸ்லேயே எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. என்ன மாதிரியான உங்கள் சேனலில் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தென் இதுவும் எனக்கு என்னுடைய சேனலில் இஷ்யூ ஆகலை, அதையுமே நான் சார்ட் அவுட் பண்ணிட்டேன். பட் ஒரு 3 மந்த் வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நீங்கள் ரீ அப்ளை பண்ண முடியாது அப்படின்றது மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து அதை என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த கண்டென்ட்டை அதை எல்லாமே கிளியர் பண்ணிட்டு வீடியோ அப்பீல் வீடியோ பண்ண சொன்னாங்க. அது எல்லாமே கொடுத்து அது எல்லாமே அக்செப்ட் ஆகிட்டு சூப்பராக வந்துருச்சு. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சம்டைம்ஸ் எனக்கு இந்த மாதிரி issues வந்திருக்குது. ஆனால் அது வந்து ரீகேப் ஆயிரும் எனக்கு என்ன ஒரு விஷயம் பண்ணாலும். அதே மாதிரி தான் நானும் நினச்சேன். லாங் வீடியோலாம் பார்த்தோன்னா ரொம்ப ஒரு குட் கண்டென்ட் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தா மினிமம் ஒரு 300 வியூஸ் இல்லாட்டி 400 வியூஸாவது போய் எனக்கு ஸ்டாப் ஆகி நிற்கும். சடனாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங் வீடியோஸ் வந்துட்டு சுத்தமாக ஒரு வியூஸே போகலை. ஒரு 3 வியூ 4 வியூ இந்த மாதிரிக்கே இருந்துச்சு. நான் நினச்சேன், சரி நம்ம ரிவீல் பண்ண டைமிங் தப்பு போல், நம்ம வீடியோ போடுற டைமிங் ஒரு வேளை முன்ன பின்ன ஆகுது போல், அதனாலயோ சரி டைமிங் கீப்பப் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு கொஞ்சம் ஸ்லைட் அவுட் ஆச்சு. சரி என்ன மாதிரி இஷ்யூ என்னடா நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணி கிளியர் ஆகி அப்பீல்லாம் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியா வருதே, என்னன்னு தெரியலையே, நம்ம இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு என்னடா ஒரு 100 பேர் கூடயே அந்த வீடியோஸை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மண்டை வந்து, ஏன்னா ஒரு கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்களா. அது வந்து ஒரு யூடியூபோ ஒரு இன்ஸ்டாகிராமோ ஒரு அஃபிஷியலாக ரன் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் ஒரு கண்டென்ட் யோசிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி அந்த கண்டென்ட்டை வந்து ஸ்ட்ராங் கண்டென்ட்டாக மக்களுக்கு போய் ரீச் ஆகணும். நம்ம கண்டென்ட்டை வந்து மாற்றக்கூடாது. இந்த மாதிரி ரூல்ஸ் வந்து யூடியூப்பில் நிறைய போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு வீடியோ எடிட்டிங்லேருந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுலேருந்து அப்லோட் கொடுக்குறது வரைக்கும் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. அதனால் எனக்கு என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு எடிட் பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா மினிமம் டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸாவது போடணும். அவ்வளோ 20 மினிட்ஸ் நம்ம டேட்டா ப்ளஸ் நம்மளுடைய டைமு இது எல்லாமே. அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறதும் அவ்வளோ ஈஸி இல்லைங்க. அதில் கட்டை டேக் பண்ணி திருப்பி கட் பண்ணிவிட்டு அதை மெர்ஜ் பண்ணி இவ்வளோ வேலைகள் இருக்குது ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுல. அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாக இருந்ததுனால திருப்பி சரி நம்மளுடைய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயே வந்து போய் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ப்ராப்ளம் ஏன் லாங் வீடியோஸ் வந்து போகல அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே எனக்கு சர்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டேஸாக எனக்கு கரெக்டான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கல. ஃபைனலி வந்து எனக்கு கிடைச்சது. ஏன்னா நான் ஒரு யூடியூபர்கிட்டே கேட்டேன். நிறைய யூடியூபர்ஸ் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் காண்டாக்டில் வந்து இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டேயும் கேட்டப்போ நான் ஓன் வாய்ஸ் தான் போடுறேன், இந்த மாதிரி பிரச்சனை வந்து நான் ஃபேஸ் பண்ணது இல்லையே, சரி நீங்கள் கண்டென்ட் ஸ்ட்ராங்காக போடுங்க, இன்னும் அப்போ உங்களுக்கு கண்டென்ட் பத்தலைன்னு நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு நிறைய பேர். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பெரிய பெரிய யூடியூபர்ஸ்க்கும் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், நல்ல முறையில் தான் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி பதில் சொன்னாங்க. ஆனால் அவங்க இந்த மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டென்ட் ஸ்ட்ராங்காக போடுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு ஃபேமஸ் யூடியூபர் தான். அவங்க வந்து எப்படின்னா இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து சார்ட் அவுட் பண்ணுறவங்க. அவங்கக்கிட்ட மெசேஜ், நார்மலான மெசேஜ் பண்ணேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, சப்போஸ் உங்கள் சேனல் வந்து ஷேடோ பேன் ஆயிருக்கலாம், நல்லா கவனிச்சுக்கோங்க, ஷேடோ பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போயும் எனக்கு ஒன்றும் புரியலை. சரி, அதை பற்றின டீட்டெயிலையும் நம்ம யூடியூப்கிட்ட தானே கேட்க முடியும், யார்கிட்ட கேட்க முடியும்னு சொல்லிட்டு திருப்பி ஷேடோ பேன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கையில அது வந்து என்னன்னா யூடியூப் நமக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் மாதிரி அப்படின்றது சொன்னாங்க. என்னடா யூடியூப் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குதா? ஆமாம், இந்த மாதிரி நான் அப்பீல் வீடியோ அப்ளை பண்ணேன் இல்லைங்களா. நம்ம அதாவது யூடியூப் வந்து என் மேலே ஒரு ராங் மிஸ்டேக் வந்து வச்சிருக்குது. என்னன்னா நீங்கள் ரீயூஸ்டு கண்டென்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆமாம், நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு சினிமாலேருந்து ஒரு டைலாக் எடுத்து நான் போட்டிருந்தேன். அது ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி வந்திருந்துச்சு. நான் திருப்பி வீடியோ அப்பீல் வந்து எப்போ பண்ணுவாங்கன்னா, என் மேலே தப்பு இல்லை, என் சேனலில் தப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் தான் அப்பீல் வீடியோ பண்ணுவாங்களாம். நான் அதையும் மீறி அப்பீல் பண்ணதுனால ஷேடோ பேன் பண்ணிட்டாங்களாம். ஷேடோ பேன்னா என்னன்னா, நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு அலர்ட் கொடுக்கும் இல்லைங்களா, நோட்டிஃபிகேஷன் சிம்பிள். நம்ம வீடியோ போட்டால் உடனே நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அப்போ தான் அவங்க என்னடா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சேனல்லேருந்து ஏதோ வீடியோ போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து யாருக்குமே போகாதான், 1-2 பேத்துக்கு மட்டும்தான் போகும்னு அப்படியே ஸ்லைட்டாக, இது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வெளியில் தெரியாத அளவுக்கு ஸ்லைட்டாக அப்படியே பனிஷ் பண்ணுறது மாதிரியா. ஸோ அதுக்கும் ஒரு சொல்யூஷன் சொன்னாங்க. ஷேடோ பேன் வந்துட்டு 1 இயரில் கம்ப்ளீட் ஆகலாம், 10 டேஸில் கம்ப்ளீட் ஆகலாம், இல்லை 3 மந்த்தில் கம்ப்ளீட் ஆகலாம். பட் நம்ம சேனலில் வந்து நம்ம ஒரு ரன்லேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இப்போ வந்து எனக்கு ப்ராப்ளம் தெரிஞ்சிருச்சு. ஃபைனலி நம்ம சேனல் வந்து நல்லபடியாக ரெக்கவரும் ஆயிருச்சு. அதான் ரீசன் வந்துட்டு. ஏன்னா நம்மளுக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்து எனக்குலாம் ஃபுல்லாக குறைஞ்ச மாதிரி ஆயிருச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டோட நான் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருந்தேன்னா அதில் ஏதோ ஃபுல் ஸ்டாப் வச்சது மாதிரி ஆயிருச்சு எனக்கு.
இதுதான் வந்துட்டு மெயின் ரீசன். Keep supporting.